அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஃப்ரெண்ட்ஸ், சன் டிவி எதிர்நீச்சல் சீரியலில் ஆதி Gunasekaran கேரக்டரில் நடிகர் velaramamoorththy அறிமுகம் ஆகியிருக்கிறார். அவர் இதற்கு முன்பு திரைப்படங்களில் நடிகராகவும் ஒரு எழுத்தாளராகவும் பலருக்கு பரிச்சயமாகி இருந்தாலும் அவர் மிலிட்டரியில் ஐந்து வருடங்கள் பணியாற்றியவர் என்பது பலருக்கும் தெரியாத ரகசியம். அதே நேரத்தில் அவர் எப்படி சினிமாவில் பிரபலம் அடைந்தார், தற்போது எதிர்நீச்சல் சீரியலுக்கு இவருக்கு வாய்ப்பு கிடைக்க காரணம் என்ன? சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் Gunasekaran கேரக்டரில் நடிகர் மாரிமுத்து நடித்து வந்த நிலையில் திடீரென்று அவருடைய திடீர் மறைவால் அவருடைய கேரக்டரில் தற்போது நடிகர் velaramamoorththy அறிமுகமாகி இருக்கிறார். மாரிமுத்து இறந்த முதல் நாளே velaramamoorththy இந்த கேரக்டரில் நடித்தால் நன்றாக இருக்கும் என்று பலர் கருத்து கூறியுள்ளனர். அதுபோலவே தற்போது நடக்கவும் தொடங்கி இருக்கிறது. சீரியலில் அவர் அறிமுகமானதுமே அவருடைய தனித்துவத்தை காட்டத் தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில் நடிகர் velaramamoorththy பற்றி பல தகவல்களை பார்ப்போம். அதில் கிராமத்து சாயலில் வாட்ட சாட்டமான உடல்வாகு, மிரட்டும் முறுக்கு மீசை, கண்களில் அனல் தெறிக்கும் பார்வை என velaramamoorththy பலரையும் மிரட்டியிருக்கிறார். அவர் நடித்த படங்களில் கூட அவருடைய வசனங்கள் ரசிகர்களின் மத்தியில் பிரபலம் அடைந்திருக்கிறது. அந்த வகையில் வேல ராமமூர்த்தியின் சொந்த ஊர் ராமநாதபுரத்தில் உள்ள பெருநாழி என்ற கிராமம் தானாம். இவர் நாடி நடிகர் மாரிமுத்துவை போலவே விவசாய குடும்பத்தை சார்ந்தவராகத்தான் இவரும் இருந்திருக்கிறார். குடும்பத்தில் வறுமை நிலை இருந்திருந்தாலும் இவர் அந்த நேரத்திலேயே பியூசி படிப்பை படித்து முடித்திருந்தாராம். அதைத் தொடர்ந்து தன்னுடைய கற்பனை திறமையின் காரணமாக இவர் பல நாவல்களை எழுதியிருக்கிறார். அதில் அதிகமாக மண் சார்ந்த பேச்சு வழக்குகளிலேயே இவருடைய எழுத்து இருக்கும். நாவல், சிறுகதை என பல தளங்களில் இயக்குநராக விளங்கி வருகிறார். இந்த வகையில் குருதி ஆட்டம், பட்டத்து யானை போன்ற சில புகழ்பெற்ற நாவல்களையும் கோட்டை கிணறு, இருளப்பசாமியும் இருபத்தி ஓரு கிடாயும் போன்ற சிறுகதையும் பெரிய அளவில் பிரபலமானது. அது மட்டும் அல்லாமல் குற்றப்பரம்பரை என்ற பெயரில் இவர் எழுதிய நாவல் பல இயக்குநர்கள் திரைப்படமாக எடுக்க முயற்சி செய்திருந்தனர். இந்த நிலையில் இவர் எழுதிய குற்றப்பரம்பரை என்ற நாவல் வெப் சீரிஸ் ஆக வெளிவந்து வெளிவர இருக்கிறது. அதை சசிகுமார் தான் இயக்கி கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு புகழ்பெற்ற இவர் உடல் ஆரோக்கியத்திலும் அதிக அளவில் கவனத்தை செலுத்தி வருகிறார். அதை குறித்து அவர் பேசுகையில், நைட்டு எந்த நேரம் நான் படுத்தாலும் காலையில் நான்கு முப்பது மணிக்கு எழுந்திடுவேன். எழுந்ததும் வண்டியை எடுத்துட்டு மதுரை ஏர்போர்ட்டுக்கு போய் முக்கால் மணி நேரம் நடப்பேன். அது மட்டும் அல்லாமல் இந்த வயதிலும் நாற்பது தண்டால் தினமும் போட்டு விடுவேன். அதோடு வாய்ஸ் எக்ஸசைஸும் பண்ணுவேன் என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இவர் சினிமாவிற்கு வருவதற்கு முன்பு இந்திய இராணுவத்தில் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி இருந்தார். அதற்கு பிறகு அஞ்சல் நிலையத்திலும் இவர் வேலை செய்திருக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் இவருக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு வந்திருக்கிறது. முதல் படமே இவர் மதயானை கூட்டம் என்ற திரைப்படத்தில் தான் அறிமுகமாகி இருக்கிறார். அதைத் தொடர்ந்து சேதுபதி, கிடாரி போன்ற பல திரைப்படங்களில் இவர் நடித்திருந்தாலும் இவர் அதிகமான திரைப்படங்களில் நெகட்டிவ் கேரக்டரில் தான் நடித்திருந்தார்.
அதுவும் இளந்தாரி பய என வசனம் மீம்ஸ் கிரியேட்டர்களையும் அதிக அளவில் கவர்ந்தது. அதுபோல இப்போது எதிர்நீச்சல் சீரியல் இவர் அதில் அறிமுகம் ஆகியிருப்பதால் இனி எந்த மாதிரி வசனத்தை பிரபலமாக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே எதிர்நீச்சல் சீரியல் இவர் வில்லனாக மட்டும்தான் மிரட்டுவார். காமெடியெல்லாம் இவருக்கு வருமா என்ற கேள்வியும் எதிர்பார்ப்பும் ரசிகர்களின் மத்தியில் இருக்கிறது. காரணம், ஆரம்பத்தில் நடித்து வந்த நடிகர் மாரிமுத்து தன்னுடைய Gunasegaran கேரக்டரில் வில்லத்தனத்தையும் காமெடியையும் சேர்த்து வெளிக்காட்டியதால் தான் ரசிகர்களின் மத்தியில் பிரபலம் அடைந்தார். ஆனால் இவர் என்ன மாதிரி செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.